வணக்கம், ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, கண்டாந்தர நட்சத்திரம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போது நட்சத்திரங்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் வந்து ஒரு ஆறு நட்சத்திரம் வந்து கண்டாந்தர நட்சத்திர தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுங்க. அது என்னென்ன நட்சத்திரம், அது என்ன மாதிரி தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ கண்டாந்தர நட்சத்திரத்தில் வந்து அந்த கிரகம் இருக்கும்போது, அதுவும் அந்த ஆறு நட்சத்திரம் சில பாதங்கள் தான் கண்டாந்தர தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த முழுமையான பாதம் நான்கு பாதம் இருக்கு இல்லைங்களா, அது ஏற்படுத்தாது. ஒரு பாதம் மட்டுமே அந்த கண்டாந்தர தோஷத்தை ஆறு நட்சத்திரங்கள் தரக்கூடிய கண்டாந்தர தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு. அது எந்தெந்த நட்சத்திரம் நான் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த கண்டாந்தர தோஷம், அதாவது கண்டாந்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு எடுத்தால், அந்த கிரகம் என் அந்த லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ, என்ன காரகமோ அது வந்து முழுமையாக அந்த திசா காலங்களில் கண்டாந்தர தோஷ நட்சத்திரத்தை பாதத்தில் நின்றுருக்கு, அதனால் முழுமையாக தராது அப்படின்னு நம் ஜோதிட அமைப்பு சொல்லுதுங்க. சரிங்களா? அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் அது முழுமையாக தராது அப்படின்னு. ஆனால் அதுக்கு விதி விதி விலக்கெல்லாம் உண்டு, அதை பற்றியும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த கண்டாந்தர நட்சத்திரம் ஆறு நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது பாருங்கள். கண்டாந்தர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா புதனுடைய நட்சத்திரங்களான ஆயுள்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றிருக்கும் பட்சத்தில் இது கண்டாந்தர தோஷத்தில் இருக்குது. இது வந்து அந்த கிரகம் தன்னுடைய திசையில் அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியமோ என்ன காரகமோ அதோடைய பலன் முழுமையாக தராது. வந்து அமைதியாக, அதாவது அந்த கிரகம் தராத அந்த திசை வந்து பாதிப்பு தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கண்டாந்தர தோஷ நட்சத்திரத்துலையும் பாதத்தில் இருக்கிறதுனால இப்போ என்ன அப்படின்னா, இப்போ புதனுடைய நட்சத்திரமான கண்டாந்தர நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன நட்சத்திரம்னா புதனுடைய நட்சத்திரமான ஆயுள்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றுருக்கு அப்படின்னா அது கண்டாந்திர தோஷ பாதசாரத்தில் அது நின்றுருக்கு அப்படின்னு நம் ஜோதிட அமைப்பு சொல்லுது. சரிங்களா? அடுத்த மூன்று நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கேதுவின் நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றுருக்கு அப்படின்னா அது கண்டாந்திர தோஷத்தில் இருக்குது, அது தன்னுடைய திசையில் முழுமையாக பலன் தராது அப்படின்னு. கண்டாந்திர தோஷம் பாதம்னா கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திர பா நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றதால் இது கண்டாந்திர தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. இந்த கிரகங்கள் முழுமையாக பலன் தராது அப்படின்னு இது வந்து ஜோதிட அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கண்டாந்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆறு நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் புதனுடைய நட்சத்திரமும் கேதுவுடைய நட்சத்திரமும் வந்து இந்த மாதிரி அமைப்பில் இந்த பாதத்தில் அந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி வந்துங்க அந்த லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதியோ அல்லது பஞ்சமாதிபதியோ பாக்யாதிபதியோ இந்த சாரம் இந்த நட்சத்திரத்தில் கண்டாந்திர தோஷத்தில் இருந்துட்டாலும் அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் மன அதாவது நிம்மதி இல்லாத அமைப்பு, பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு க கவலை அந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் அவங்களுக்கு பாருங்கள், இந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவங்க திசை நடந்தால் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குதானா கண்டிப்பாக கொடுத்துருக்குங்க ஒரு சிலருக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு இது பாதிப்பு கொடுக்காத அமைப்பும் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் அவங்களுக்கு அந்த பாத சாரத்தில், அதாவது அந்த கிரகத்தை வந்து கண்டாந்திர தோஷ நட்சத்திரத்தில் நின்று இருந்தாலும் அவங்களுக்கு பாருங்கள் பரிகாரமாக என்ன கொள்கிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னா, லக்னாதிபதி இருக்கார் இல்லைங்களா, அந்த லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு அல்லது ராசி அதிபதியை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து அந்த கண்டாந்திர தோஷத்தில் ஒரு கிரகம் நின்றிருந்தாலும் அந்த திசை நடந்தாலும் அது வந்து பாதிப்பு கொடுக்கறதில்ல. ஏன்னா லக்னாதிபதி ராசியாதிபதி அந்த ஜாதகருக்கு முக்கியமான ஒரு கிரகங்கள் இல்லைங்களா, அந்த ஜாதகரை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் அது கண்டாந்திர தோஷத்தில் இருந்தாலும் பாதிப்பு அவ்வளோவா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தைரியம்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்கணும் இல்லைங்களா. அதுக்கு மெயினாக லக்னாதிபதி ராசி அதிபதி மெயினாக வலுவாக இருக்கணுங்க. வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த கண்டாந்திர தோஷ நட்சத்திர பாதத்தில் நின்று இருந்தாலும் அந்த திசை நடந்தாலும் அவங்களுக்கு வந்து அதிகமாக பாதிப்பு கொடுக்கறதில்ல அப்படின்னு. இந்த வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல பலமாக நல்ல அமைப்பில் இருந்தாலே போதும். சரி, அல்லது அவங்களுக்கு பாருங்கள் கொஞ்சம் பலவீனமாக அமைப்பில் இருக்குது அப்படின்னா அந்த கிரகங்களை போய் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதியை போய், அதாவது லக்னத்துக்கு அதிபதி யார், எந்த கிரகம், அவங்களுக்கு என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கு அதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த அதிபதியுடைய நட்சத்திரத்தில், அதாவது அந்த அதிபதி அந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் இருந்து திசை நடக்குது இல்லைங்களா, அந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அவங்களுடைய லக்னம் இருக்கு இல்லைங்களா, அந்த லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னா அந்த நவ கிரகத்தில் போய் அந்த லக்னாதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகத்தை போய் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு, தொடர்ந்து போய் வழிபாடு செய்யணும். அல்லது ராசி அதிபதியை போய் தொடர்ந்து வழிபாடு செய்யணுங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தாலே நல்ல அமைப்பில் அவங்களுக்கு அந்த திசை பாதிப்பு கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? லக்னாதிபதி ஒருவேளை வீக்காக இருக்கும் பட்சத்தில் அவங்கள வழிபாடு செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு குறையுது அப்படின்னு. அல்லது அந்த கண்டாந்திர தோஷத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை சுப கிரகங்கள் குரு பார்த்தா கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த கண்டாந்திர நட்சத்திர பாத சாரத்தில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் குரு பார்த்தாலும் தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு. அல்லது பாக்யாதிபதி அல்லது பஞ்சமாதிபதி பார்வை பெற்றாலும் இந்த கண்டாந்திர தோஷத்தில் இருந்தாலும் அந்த திசா காலங்களில் ஓரளவு பாதிப்பு குறைந்து நன்மையும் தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இந்த பாக்யாதிபதியாவது பஞ்சமாதிபதியாவது அந்த கண்டாந்திர தோஷத்தில் நட்சத்திரத்தில் நின்றுருக்கு இல்லைங்களா, அந்த கிரகத்தை பார்த்துட்டாலும் தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய வலிமை வ அதிகமாக இருக்குது. அல்லது குரு பார்த்தாலும் நன்மை அதிகம் உண்டு அப்படின்னு. இப்போ கண்டாந்திர நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா என்ன நட்சத்திரம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஆறு நட்சத்திரத்தை கொடுத்துருக்காங்க. என்ன நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் புதனுடைய நட்சத்திரமான ஆயுள்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் மட்டும் கண்டாந்திர தோஷம் இல்லைங்க. இந்த நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் அந்த கிரகம் நின்றுருக்கணுங்க. அதாவது புதனுடைய நட்சத்திரமான ஆயுள்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றிருந்தால் அது கண்டாந்திர தோஷத்தில் இருக்குது அப்படின்னு. அதே போல் கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் அந்த கிரகம் நின்றுருக்கணுங்க. முதல் பாதத்தில் அந்த கிரகம் நின்றுருக்கு அப்படின்னா இது கண்டாந்திர நட்சத்திரத்தில் அந்த பாதத்திலே நின்றிருந்தால் மட்டும்தான் அது கண்டாந்திர தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த கிரகத்தை கண்டாந்திர தோஷத்தில் இருக்கு நட்சத்திரத்தில் நின்றிருக்கக்கூடிய கிரகத்தை லக்னத்துக்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் பார்வையோ குரு பார்வையோ பெற்றிருந்தாலும் அது அதிகமாக பாதிப்பு கொடுக்காது, நன்மை தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ பலம் பெற்று இருந்தாலும் அல்லது அவங்கள போய் வலுப்படுத்தினாலும் அந்த கிரகத்தை போய் நவ கிரகங்களில் போய் அந்த கிரக அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிபதிக்கு போய் நாம் தீபம் போடுறது, அவங்களுக்கு வஸ்திரம் சாத்துறது, அவங்களுக்கு உண்டானது என்ன அமைப்போ அதெல்லாம் வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தாலே அவங்களுடைய திசா காலம் கண்டாந்திர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடந்து அது பாதிக்குது, பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் வலுப்படுத்தினாலே போதும். சரிங்களா? இது வந்து கண்டாந்திர நட்சத்திரம் அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கிட்டோன்னா இந்த நட்சத்திரங்களில் இந்த ஆறு நட்சத்திரங்களில் இந்த பாதத்தில் இந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது கண்டாந்திர தோஷத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.